ஹாய் காய்ஸ், நான் உங்கள் MahaSasi. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குழந்தைய தொட்டியில் போட்டு பேர் வைக்கிற ப்ராசஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, மங்களகரமாக மஞ்சளில் தண்ணி விட்டு நல்லா கலக்கி அம்மிக்கல்லை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த அம்மிக்கல்லுக்கு மஞ்சளும் குங்குமமும் வச்சு அந்த அம்மிக்கல்லை தொட்டில் பக்கத்தில் கால் படாத இடத்துல வச்சு அப்படியே அந்த ஒரு தட்டில் வாழைப்பழம், தேங்காய், வெத்தலை, பாக்கு, பூ இதெல்லாம் வச்சு கற்பூரம் சாம்பிராணி காட்டி அந்த தேங்காவை உடச்சி பூஜை பண்ணிவிட்டு அம்மிக்கல்லுக்கு பூஜை பண்ணுறோம். அப்புறமா அந்த பூஜை பண்ண அம்மிக்கல்லை ரெண்டு அத்தை முறையில் இருக்கிறவங்க அந்த தொட்டிலை சுற்றி 3 டைம் மாற்றிக்கணும். கீழே மேலே கீழே மேலே அப்படின்ட்டு 3 டைம் மாற்றணும். அப்புறம் அந்த அம்மிக்கல்லை அந்த தொட்டியில் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த அம்மிக்கல்லை தொட்டிலுக்கு கீழே கால் படாத இடத்துல வச்சிடணும். அப்புறமா குழந்தையே அத்தையும் மாமாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க கையால் வடக்கு திசையை நோக்கி தலை வச்சு தொட்டிலில் போடணும். ஏன் வடக்கு திசையை நோக்கி தொட்டிலில் போடணுன்னா, வடக்கு திசையை நோக்கி தலை வச்சு குழந்தைய தொட்டிலில் போடும்போது வளர்ந்து மென்மேலும் செழிப்பும் செல்வமும் அவங்களுக்கு வந்து பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஐதீகம். தொட்டிலில் போட்டதுக்கு அப்புறம் குழந்தையோட நாக்கில் சர்க்கரை தண்ணி அத்தையும் மாமாவும் குழந்தையோட வாயில் வைப்பாங்க. குழந்தையோட காதில் அத்தை மாமா குலதெய்வத்தோட பேரை 3 டைம் சொல்லிவிட்டு கணபதி கணபதி கணபதினு 3 டைம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா செலக்ட் பண்ண பேரை குழந்தையோட பேரை சொல்லிட்டு ஃபங்க்ஷனை சிறப்பாக முடிச்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் like, share and comment and subscribe please. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டால் தான் நாங்கள் இதுக்கு மேலேயும் வீடியோ பண்ண முடியும். Please support me.